இம்முறை கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு மூன்று லட்சத்து நாற்பதாயிரத்து ஐநூற்று இருபத்து ஐந்து விண்ணப்பதாரிகள் தோற்றுகின்றனர். இதில் இரண்டு லட்சத்து நாற்பத்தாறாயிரத்து ஐநூற்று இருபத்தொரு பேர் பாடசாலை பரீட்சார்த்திகள், தொன்னூற்று நான்காயிரத்து நான்கு பேர் தனிப்பட்ட பரீட்சார்த்திகள் ஆவர். நாடு முழுவதிலும் இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு நிலையங்களில் இன்று காலை பரீட்சை ஆரம்பமாகியதுடன் இதில் மாணவர்கள் மிக ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர்.
இல்ல, வரவே இல்ல.
இப்பரீட்சைக்காக நாடு முழுவதிலும் உள்ள இணைப்பு நிலையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. முப்பத்தி இரண்டு சேகரிப்பு நிலையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவிக்கின்றது. உயர்தர பரீட்சையின் முதலாம் நாள் வெற்றிகரமாக இடம்பெற்றதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி தெரிவித்துள்ளார். சகல பரீட்சார்த்திகளும் பரீட்சை ஆரம்பமாவதற்கு ஒரு மணித்தியாலத்திற்கு முன்னர் பரீட்சை நிலையங்களுக்கு சென்று தயாராகுமாறும் அவர் அறிவுறுத்தியிருந்தார்.
අධ්‍යයන පොදු සහතික පත්‍ර උසස් පෙළ විභාගයේ දෙදහස් විසිපහ වර්ෂය
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை இன்று காலை ஆரம்பமானது. சகல பரீட்சை நிலையங்களிலும் காலை எட்டு முப்பது மணிக்கு பரீட்சை ஆரம்பமாகியது. நாட்டின் சகல பரீட்சை நிலையங்களிலும் எந்தவித தங்கு தடையுமின்றி பரீட்சை வெற்றிகரமாக இடம்பெற்றது. உங்களுக்குரிய நேர அட்டவணையை பரிசீலித்து பரீட்சை ஆரம்பிப்பதற்கு ஒரு மணித்தியாலத்திற்கு முன்னர் தத்தமது பரீட்சை நிலையங்களுக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அத்தோடு அரை மணி நேரத்திற்கு முன்னர் தத்தமது ஆசனங்களில் அமர்ந்து கொள்ளுங்கள். அனுமதி அட்டையையும் ஆள் அடையாள அட்டையையும் எடுத்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வினாத்தாள்களில் உள்ள வினாக்களை சிறந்த முறையில் வாசித்து விளங்கி தெளிவான மனதுடன் குழப்பமடையாமல் அழுத்தமின்றி இந்த பரீட்சைக்கு வெற்றிகரமாக முகம் கொடுங்கள்.
අධිෂ්ඨාන කරගත්ත පරිදි කටයුතු කරන්නට කියලා මම ඉල්ලා සිටිනවා ආදරණීය දරුවන්ගෙන්.
உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கு விசேட போக்குவரத்து சேவைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவிக்கின்றது. இதே நேரம் நாட்டின் பல பாகங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை அடுத்த சில நாட்களில் பெய்யலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. ஊவா, தெற்கு சப்ரகமுவ, மத்திய மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கு தாண்டிய பலத்த மழை பெய்யலாம். மேற்கு, தெற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் பனியுடன் கூடிய காலநிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிக்கின்றது. இந்நிலையில் பரீட்சை நடைபெறும் காலப்பகுதியில் எதிர்பாராத காலநிலை சீற்றங்கள் ஏற்பட்டால் மாணவர்களுக்கு ஏற்படும் அசௌகரியங்களை தடுப்பதற்கு இடர் முகாமைத்துவ மையம் விசேட வேலைத்திட்டங்களை முன்னெடுத்துள்ளன. இதன் அடிப்படையில் ஒன்று ஒன்று ஏழு மற்றும் பத்தொன்பது பதினொன்று ஆகிய தொலைபேசி இலக்கங்களுடன் தொடர்பு கொண்டு இடர் நிலைமைகள் தொடர்பான தகவல்களை வழங்க முடியும் என தேசிய பரீட்சை அவசர நடவடிக்கை பிரிவும் விசேட தொலைபேசி இலக்கங்களை அறிமுகம் செய்துள்ளது.